நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஒரு ஜெர்சி HF cross சினை மாடு தாங்க நம்ம பார்க்குறோம். இந்த கிராஸ் மாடு பார்த்திங்கன்னா தலையீத்துங்க, பல்லு வந்து 4 பல்லுங்க. இந்த மாடு நல்ல ஒரு சாதுவான குணத்தில் இருக்குது. ஆண்கள் பெண்கள் யார் வேணால் பிடிச்சிக்கலாம், யார் வேணால் பால் கறந்துக்கலாம். ஒரு மடிக்கூச்சம் இல்லாமல் தெளிவாக இருக்குது. இந்த மாட்டுக்கு பார்த்திங்கன்னா நல்ல பொறவேத்தத்தோட நல்ல ஒரு மடிகால் சுத்தத்தோட தெளிவாக இருக்குது. 4 காம்பும் பார்த்திங்கன்னா சமச்சீராக ஏற்றி இறக்கம் இல்லாமல் சமச்சீராக இருக்குது. நல்ல தெளிவான ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குது. இந்த மாடு பார்த்திங்கன்னா எங்கே இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் Perundurai யில் இருக்குங்க. இந்த மாடு நல்ல கறவை இருக்குங்க. ஒரு நாளைக்கு ஒரு 15 லிட்டர் வரைக்கும் நம்ம கறவை தாராளமாக எதிர்பார்க்கலாம். தலையீத்து தான், 4 பல்லு தாங்க. இன்னும் வந்து ஒரு 10 ஈத்துக்கு தாராளமாக வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு உடம்பு கட்டில் தான் இருக்குது. நல்ல கை கால் ஊக்கம் தெளிவாக இருக்குது. இந்த மாடு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. கொஞ்சம் குறைஞ்ச விலையில தாங்க இருக்குது. 65,000 ரூபாங்க. விலை வந்து அனுசரித்து தரப்படுங்க. உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா தொடர்பு கொள்ளுங்க. இதே மாதிரி உங்கள் மாடுகளும் விற்பனை பண்ணணும், எனக்கு வந்து விற்பனை பண்ண முடியலை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா நம்ம சேனலில் உங்கள் மாடுகளை பதிவிட்டு நம்ம உங்களுக்கு மாடுகளை விற்பனை செஞ்சு கொடுக்கலாங்க. அதே மாதிரி நீங்கள் வீடியோ பதிவு எடுக்கிறப்ப தெளிவான வீடியோ பதிவை எடுத்து இந்த மாதிரி எங்களுக்கு அனுப்பிவிட்டிங்கன்னா நான் உங்களுக்கு நல்லபடியாக நம்ம விற்று கொடுக்கலாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.